வணக்கம், நான் மருத்துவர் பிரபு பேசுகிறேன். மீண்டும் ஒரு குரல் பதிவு மூலமாக மனம் திறந்து பேசலாம் வாங்க அப்படிங்கிற இந்த யூடியூப் தளம் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா டாக்டர் வீடியோ பதிவு போடுறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து குரல் பதிவாக போட்டுட்ருக்கீங்கன்னு நினைக்க போட்டுட்ருக்காருன்னு நினைக்காதீங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி கவுண்டரையாவோட நினைவு தினம். அந்த தினத்தன்று ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை நான் வந்து நம்ம சமுதாய மக்களுக்காக தெரிவிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அன்னைக்கு நான் வந்து வீடியோ பதிவு கண்டிப்பாக போடுவேன். உங்களை எல்லாத்தையும் நேரில் சந்திக்கிற மாதிரி நான் அந்த பதிவு மூலமாக நேரில் சந்திப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் வீடியோ பதிவு போட்டாலும் சரி, ஆடியோ பதிவு போட்டாலும் சரி, நம்ம மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வெளிப்படையான விஷயம் என் சமுதாய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் போய் சேரணுங்கிறது தான் என்னோட ஒரு ஆசை. அதனால தான் பதிவு எதுவாக இருந்தாலும் என் மனசில் இருக்கிறத நான் வெளிப்படையாக பேசுகிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசி இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். அதுக்கு உங்களோட கருத்தை நீங்கள் வந்து பதிவு பண்ணிவிட்டு அதை எனக்கு அனுப்பி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது இந்த தளத்தில் பதிவிடப்படும். யார் ஒருத்தர் சொன்னாலும் அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நான் அந்த பதிவை வந்து நான் கண்டிப்பாக இந்த தளத்தில் வெளியிடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். கடந்த என்னோட இரண்டு பதிவுகள், ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா நாம் வந்து சமுதாய, அதாவது மற்ற சமுதாயத்தோட ஒரு சகோதரத்துவத்தோடு இருக்கணும், அரசியல் அதாவது இளைஞர்களை வந்து அரசியல் கொடிபிடிக்க வைக்கக்கூடாதுங்கிறதையும், அதே சமயம் அரசியல் அடிப்படை அறிவை வந்து நம்ம சமுதாயத்தை இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் மேலோட்டமாக தான் சொன்னேன். இன்னும் அதை பற்றி டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி அரசியல்னால் என்ன, என்னென்ன விஷயங்களை நம்ம இளைஞர்களுக்கு சொல்லணும், எப்படி அரசியல் பண்ணணும், எந்த மாதிரி அரசியல் நம்ம சமுதாயத்துக்கு தேவை, எந்த மாதிரி அரசியல் நமக்கு சமுதாயத்துக்கு தேவையில்லை அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். அது எல்லாருமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக அதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம நான் சொல்கிறேன். எனக்கு வந்த அந்த பதிவுகளுக்கான ரிப்ளை, அதாவது எனக்கு நான் போட்ட பதிவுகளுக்கான ரிப்ளையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை பற்றி இந்த பதிவில் நான் சொல்லணும். ஒரு விஷயம் வந்து ஒரு நிறைய பேர், ஒருத்தர் இல்லை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் முழு நேர சமுதாய பணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் வரமாட்டேன். ஏன்னா முழு நேர சமுதாய பணி நான் இல்லை, யார் ஒருத்தரும் பண்ணுறதுக்கு தேவையில்லைங்கிறது தான் என்னோட கருத்து. முழு நேரம் நீங்கள் சமுதாய பணி பண்ணுறீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், உங்கள் தொழிலை யார் பார்ப்பா? சரிப்பா, நீங்கள் ஏற்கனவே ஒரு பெரிய ஜமீன்தார், உங்களுக்கு வந்து கோ கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, நிறைய நிலபலங்கள்லாம் இருக்குது, நான் முழு முழு நேர சமுதாய பணிக்கு வரேன்னா கூட அந்த சொத்துக்களை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒரு முக்கியமான தவறு தங்களுடைய நிலபுலங்களை பாதுகாக்காமல் விட்டது தான். இன்றைக்கும் அந்த நிலபுலங்கள் கையில் இருந்துச்சுன்னா நாம் வந்து இந்த சமுதாய இந்த இந்த தமிழகத்தில், இந்த கொங்கு பூமியில், இந்த இந்திய திருநாட்டில் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்திருப்போங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம நிலப்புலங்களை எல்லாத்தையும் நம்ம விற்றுட்டோம். இன்றைக்கும் வந்து நிறைய இடங்களில் நம்ம வந்து நமக்கு நமக்கு வந்து சொ இருந்த சொத்துக்களை எல்லாத்தையும் விற்றுட்டு இன்றைக்கி நம்ம வந்து நிர்கதியாக தான் நிற்கிறோங்கிற அளவுக்கு நம்ம இருக்கோம்.
அதனால் என்னையை பொறுத்த வரைக்கும் தொழில் ரொம்ப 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 முக்கியம். என்றைக்கும் உங்கள் தொழிலை விட்டு வராதீங்க. இன்றைக்கும் நான் மருத்துவ தொழிலில் இருக்கேன். ஒரு பேஷண்ட், ஒரே ஒரு நோயாளி நான் கொடுத்த மருத்துவத்தில் நல்லா உயிர் பொழைச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தமான மருத்துவத்தில் வந்து நிறைய பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அடிபட்டு மூளையெல்லாம் செதஞ்சு மூளையில் கட்டியோட நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகளில் வர்றாங்க. அவங்களையெல்லாம் நாம் சரி பண்ணி அனுப்பும்போது அவங்க சொல்கிற அந்த ஒரு வார்த்தை, என் உயிரை காப்பாற்றிட்டீங்க டாக்டர், ரொம்ப நன்றி அப்படிங்கிற சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு ஈடு இணையே கிடையாது. அதே போல் தான் ஒவ்வொரு தொழிலும். நீங்கள் செய்கிற தொழிலில் நேர்மையாகவும் நியாயமாகவும் கரெக்டாகவும் எஃபிஷியண்ட்டாகவும் ஸ்கில்டாகவும், நேர்மையாக நியாயமாக மட்டும் இந்த காலத்தில் பண்ணால் பத்தாது, எஃபிஷியண்ட்டாகவும் ஸ்கில்டாகவும் நம்மளை சுற்றி தொழில் இந்த தொழில் செல்கிறவங்களை எல்லாத்த விட நாம் வந்து கொஞ்சம் நம்ம தகுதியை மேம்படுத்தி இந்த தொழிலை செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நம்ம முன்னேறலாம்னு எனக்கு தோணுது. இன்றைக்கும் இளைஞர்கள் இந்த மாதிரி சமுதாய பணிக்கு தன்னோட தொழிலை விட்டுட்டு, தன்னோட வேலையை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு வீட்டிலேருந்து இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு போய், எனக்கு ரீசெண்டாக ஒருத்தர் சொன்னார், சமுதாய பணிக்காக வீட்டில் இருக்கிற நகைங்களெல்லாம் அடம்பு அடகு வச்சுட்டு போய் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இது நியாயமே கிடையாது. ஒரு இளைஞரை கெடுக்கிற ஒரு தவறாக வழி நடத்துகிற செயல் தான் அது. ஏன்னா நீங்கள் உங்கள் தொழிலை கெடுத்துட்டு உங்களை குடும்பத்தை கண்டுக்காமல் அப்படி போய் நீங்கள் சமுதாயத்தை முன்னேற்றி, அந்த சமுதாயம் நீங்கள் ஒருத்தர் முன்னேற்றனால அந்த ஒரு நாள்லேயோ ஒரு மாதத்துலையோ ஒரு வருஷத்துலையோ முன்னேற போகிறது இல்லை. அதனால நிதர்சனத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்ல தொழில் பண்ணி நல்ல பொருளாதாரத்தில் முன்னேற்றி உங்கள் குடும்பத்தை நல்லா கவனிச்சிங்கனாவே அதுவே ஒரு வகையில் வந்து இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கான இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கான ஒரு செயல் தான். அந்த மாதிரி செயல்படுங்க. அதை விட்டுவிட்டு வேலை வெட்டியை விட்டுட்டு போய் சமுதாயத்துக்காக உழைச்சி இருக்கிற பைசா எல்லாத்தையும் செலவு பண்ணி சமுதாயத்துக்காக ஜீரோ ஆகி ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் உட்காரும்போது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் பணம் இல்லாட்டி உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. உங்கள் கையில் உங்கள் பாக்கெட்டில் பத்து ரூபா இருக்குது, உங்கள் கூட வந்தால் நீங்கள் ஒரு டீ வாங்கி கொடுப்பீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கூட ரெண்டு பேர் வருவாங்க. எல்லாத்தையும் நான் சொல்லலை, உங்களோட உங்களுக்கும் நல்ல ஒரு உண்மையான நண்பர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்கள விடுங்க, பெரும்பாலானோர் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் உங்கள் பைக்க உங்கள் பைசா உங்ககிட்ட எவ்வளோ பைசா இருக்குது, உங்ககிட்ட எவ்வளோ கறக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா இந்த உலகம் பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மூலமாக பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களை சுற்றி ஒரு கும்பல் சுற்றும். உங்ககிட்ட பணம் இல்லை, நீங்கள் ஜீரோன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ரோட்டில் தெருவில் தனியாக தான் நடந்து போகணும், யாரும் உங்கள் பின்னாடி வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு பணம் பொருளாதாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை சம்பாதிங்க, அதை நேர்மையாக சம்பாதிங்க, அதை நிறையா சம்பாதிங்க, அதை எஃபிஷியண்ட்டாக ஸ்கில்டாக. அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களோட தகுதியை வளர்த்துக்குங்க, உங்களோட உங்களோட திறனை வளர்த்துக்குங்க. அது ரெண்டு தான் உங்களை தொழிலில் வந்து மேம்படுத்தி கொண்டு போகும். அதனால் எந்த ஒரு கட்டத்திலையும் முழு நேர சமுதாய பணி யாரும் செய்ய வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கிற டைமில் ஞாயிற்றுக்கிழமை இல்லை ஒரு மணி நேரம் உங்களுக்கு வாரத்தில் கிடைச்சா கூட, இல்லை ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சா கூட நம்மளால் இந்த சமுதாயத்துக்கு என்னப்பா பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. நாலு நல்லது பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற சுற்றி இருக்கிற சில சின்ன சின்ன உதவிகள் பண்ணுங்கள். நம்ம சமுதாய மக்களை கைப்பிடிச்சு தூக்கி விடுங்க. உங்ககிட்ட வாலண்டியராக உதவி கேட்டு வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இன்றைக்கும் நம்ம சமுதாயத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு, இவன் வளர்ந்துட்டான்டா, நாம் வளர நாம் வளரணும், இவன் எப்பட்றா வளரலாம், இவனை நம்ம எப்படி கவுக்கலாம், இப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நம்ம சமுதாயத்துக்குள்ளே நடந்துகிட்ருக்குது. மாற்று சமுதாயத்தை கம்பேர் பண்ணும்போது நாம் வளராததற்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். நமக்குள்ளேயே நிறைய பொறாமைகள், அவன் வளரக்கூடாது நான் வளரணுங்கிற அந்த பொறாமைகள் இருக்குதுங்கிறது ஒரு என் மனசுக்கு பட்ட ஒரு நிதர்சனமான உண்மை. இது ஒன்று. அதனால் கண்டிப்பாக நீங்கள் முழு நேர சமுதாய பணிக்கு வராதிங்க. நானும் வரமாட்டேன். அப்படி ஒருத்தர் வர்றாருன்னா, முழு நேர சமுதாய பணி பண்ணுறாருன்னா அவர்கிட்ட சொத்து இருந்தால் ஒன்று அது கரைஞ்சி போயிடும். அப்படி இல்லைன்னா அவங்க வச்சிருக்கிற அவங்கக்கிட்ட ஏதாவது ரொம்ப பெரிய பிளாக் மணி இருக்குன்னு அர்த்தம் அர்த்தம் அந்த மணியை செலவு பண்ணி அதிலிருந்து அவன் ஏதோ ஒரு ஆதாயத்தை அங்கே சமுதாயத்திலேருந்து அவன் தேடுறான்னு அர்த்தம். காசு செலவு பண்ணி ஒருத்தன் கும்பலை சேர்த்துறான்னாவே ஒன்று அவன் அரசியலுக்கு அடி போடுறான்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறதுக்காக அவன் வந்து காசு செலவு பண்ணுறான்னு அர்த்தம். அதனால் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் கண்டுபிடிச்சு தவிர்த்து உண்மையாக இந்த சமுதாயம் முன்னேறணும்னு யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி போகணுங்கிறது தான் என்னோடய தாழ்மையான கருத்து. இன்னொரு விஷயம், டாக்டர் நீங்கள் எல்லா சங்கங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாங்க. இன்றைக்கும் நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கும் சொல்லிக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் கவுண்டர் ஐயாவோட சங்கம், கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் சங்கம் மற்றும் இளைஞரணி ஐயா நடத்திக்கிட்டு இருந்த அந்த சங்கம், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயா உயிரோடு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரு பத்தொம்போதில் இறந்தார். அவர் இறந்ததுக்கு ஒரு அஞ்சாறு வருஷமாகவே அவர் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். ரெண்டாவது அவரால் செயல்படவும் முடியல. சங்கம் அப்படியே வந்து அப்படியே ஸ்லோவாகிடுச்சு. ஐயாவோட கூட இருந்தவங்க தான் இன்றைக்கும் எல்லா சங்கங்களுக்கும் தலைவர்களாக இருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், இவர் கூட இருந்து ஐயாவோட இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. எல்லா சங்கங்களோட சேர்ந்து செயல்படுறதுலையோ இல்லை எல்லா சங்கங்களும் ஒன்றா செயல்படுறதுலையோ எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒருமித்த கருத்து இல்லாதவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தோம்னா அது இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட ஒரு மோசமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்துங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. நீங்கள் ஐயா இறந்ததுக்கப்புறம் என்கிட்ட வந்து, டாக்டர் நீங்கள் இந்த சங்கத்தை நடத்துறீங்களா, எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து என்கிட்ட பேசிச்சு.
நான் உண்மையாலுமே சொல்கிறேன், ஐயா இறக்குறதுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே அந்த குறிப்பிட்ட அந்த கும்பலோட நடவடிக்கைகளை நானும் நோட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் என்கிட்ட அப்பாவும் சொல்லியிருக்காரு, பிரபு இவங்கக்கிட்ட கவனமாக இரு, உங்ககிட்ட பணம் இருந்தால் மட்டும்தான் இவங்க வருவாங்க, இவங்க வந்து கண்டிப்பாக நம்ம சங்கத்தை கொண்டு போய் எங்கேயாவது அடகு வச்சுருவாங்க, அதனால் நீங்கள் நீ கொஞ்சம் கவனமாக இருன்னு தான் சொல் சொன்னார் என்கிட்ட. அதுக்கப்புறம் ஐயா இறந்ததுக்கப்புறம் அவங்க வந்து கேட்டோடனே நான் நினச்சிக்கிட்டேன், இத்தனை வருஷமாக அப்பா உயிரை கொடுத்து ரத்தத்தை கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனையோ இன்னல்களுக்கு இடையில கட்டி காப்பாற்றின இந்த சங்கத்தோட மானம், இந்த சங்கம் வந்து யார் கையிலையும் அடகா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, நாம் ஒரு டாக்டர் தானே, இதை விட ஒரு என்ன தகுதி வேணும், நாம் போய் ஒரு சங்கத்தை எடுத்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நானே அப்பாவோட சங்கத்தை எடுத்து நடத்துகிறேன், கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என் கூட இருங்கன்னு நான் சொன்னப்போ இல்லை இல்லை முடியாது அப்படின்னு சொல்லி தனியாக போய் சங்கம் ஆரம்பித்து, அந்த குறிப்பிட்ட சில பேர் வந்து தனியாக போய் சங்கம் ஆரம்பித்து, நாம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போய் பார்க்குறோமோ அந்தந்த ஊருக்கெல்லாம் பின்னாடியே போய் எல்லாத்துக்கும் காசை கொடுத்து சேர்த்தி, நாம் ஒரு கூட்டம் நடத்துகிறோம்னா பக்கத்து தெருவுலேயே இன்னொரு கூட்டம் அதே நாளில் வந்து போட்டு சங்கம் நடத்தி இப்படியெல்லாம் ரொம்ப பெரிய குடைச்சலை கொடுத்தாங்க. இன்றைக்கும் அந்த தலைவர் வந்து தன்னை ஒரு இரண்டாம் தட்ட தலைவராக நிறுத்திக்கிட்டு முன்னாடி இருந்து அப்பா கூட வேலை செய்கிறவங்கள வந்து முன்னிறுத்தி தனக்கு தேவையான பேரை தேடிக்கிட்டார். ஒரு கட்டத்தில் அவர் முன்னாடி நின்ன தலைவரை வந்து இவரை விட பெரிய பேரும் கொஞ்சம் புகழ், ஒரு நல்ல பேரும் ஓரளவுக்கு அவருக்கு நல்ல ஒரு மரியாதை வந்தோன்னா, என்னடா இவன் நம்மளை விட பெரிய இதாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்துட்டு வேற ஒரு தலைவரை போட்டுட்டு இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் தங்கிட்ட இருக்கிற காசை கொடுத்து, கோயிலாகட்டும், இந்தாப்பா ஒரு லட்ச ரூபா வச்சுக்கோ, இந்தா பத்து லட்ச ரூபா வச்சுக்கோ, என் பேரை முன்னாடி போடு, இந்த சங்கத்து பேரை முன்னாடி போடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, அதே மாதிரி பணத்தை வச்சு கூட இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து இன்றைக்கும் நான் உன்னை நல்லா ஞாபகம் வச்சுக்க, நான் சொல்கிறது வந்து எந்த ஒரு தனி மனிதன் தன்னுடைய பெயரை முன்னிலைத்தி முன்னிலைப்படுத்திக்கணுங்கிறதுக்காகவும் தங்கிட்ட இருக்கிற காசை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறாருனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. தொண்ணூறு சதவீதம் அது அரசியல் ஆதாயமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் தேர்ந்தெடுத்து நம்ம சமுதாயத்துக்காக முன்னாடி கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா அவங்க தன்னை தான் முன்னிலைப்படுத்திக்குவாங்க, தன்னை தான் வளர்த்திக்குவாங்களே தவிர இந்த சமுதாயத்தை வளர்த்திக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் என்னென்னு போய் கேட்டிங்கன்னா, ஆமாம் நான் காசு செலவு பண்ணேன், நான் வந்து இப்போ காசு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் உங்களை துரத்தி விட்டுருவாங்க. இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம சமுதாயத்துக்கு தேவையில்லை, அவங்க கூட சேர்ந்து செயல்பட தேவையில்லைங்கிறது தான் என்னோட ஒரு கருத்து. இன்னொரு கரு இன்னொரு தலைவர் என்னென்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு சென்னைக்கு போய் ஒவ்வொரு கட்சியாக போய் எனக்கு எனக்கு சீட்டு கொடுங்க, எனக்கு சீட்டு கொடுங்க, எங்கள் சமுதாயத்தை நான் கொண்டு வந்து நிறுத்துறேன், எனக்கு சீட்டு கொடுங்கன்னு பணம் வாங்குறதும் சரி, சீட்டுக்காக போய் நின்று நம்ம சமுதாயத்தையும் சமுதாய மக்களின் மானத்தையும் வாங்குறதுலையும் வந்து முதல்ல முதல்ல முதலிடத்துல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரையும் வச்சுக்கிட்டு, அதே சமயம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த சமுதாய சங்கத்தை நான் ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஆரம்பத்தில் இந்த டிஎன்டியை பற்றின ஒரு நிறைய மேடை பேச்சுகள் நடக்கும். அப்போ எனக்கு வந்து டிஎன்டி சம்மந்தமான மேலிடத்து அதிகாரி ஒருத்தர், சார் நீங்கள் வாங்க, தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த இதில் கலந்துக்குங்க, கூட்டத்தில் கலந்துக்குன்னு சொல்லும்போது நான் வந்து இந்த சங்கத்தில் இருக்கிற நபர்கள், நிர்வாகிகள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு ஒரு ஐம்பது பேர்த்த கூட்டிக்கிட்டு ஒரு பதினஞ்சு காரில் நான் போய் அங்கே போய் நான் வந்து நம்ம சமுதாயத்துக்காக நிற்கும்போது இவர் மேடையில் ஏறினார்னா அதே நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் ஏற்கனவே அங்கே வந்து ஒரு பெரிய லெவல் போஸ்ட்டில் இருக்காருன்னு வைங்களேன், டிஎன்டி சம்மந்தமாக. டாக்டருக்கு டாக்டரை நீங்கள் மேடை ஏற்றுனீங்கன்னா நான் மேடைக்கு வரமாட்டேன், நான் பேசவே மாட்டேன்னு அங்கே இருக்கிற தலைவருங்க கிட்ட சண்டை போட்டு கடைசியில் என்னை வந்து அவங்க மேடைக்கு கூட கூப்பிட, அது எனக்கு அவருக்கு தெரியல, எனக்கு மேடையில் உட்காந்து நான் பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை. என்னை கூப்பிட்டாங்கன்னா என் மனசில் இருக்கிற என்னோட கருத்துக்களை நான் சொல்கிறதுக்கு தயாராக இருந்தேன். அதுக்கு கூட டாக்டரை கூப்பிட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா நான் வந்து வெளியில் போயிடுவேன், இப்போ என் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன்னு சொன்னார். இந்த மாதிரி தலைவர்களை தான் நீங்கள் சொல்கிறீங்க எல்லாரும் சேர்ந்து செயல்படுங்கன்னு சொல்லி. கண்டிப்பாக அப்படி என்னோட எனக்கு உண்மையாலுமே இந்த தலைவர் உண்மையாக நல்ல தலைவர், இவர் வந்து நம்ம சமுதாயத்தை நல்லா சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போவாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர்கிட்ட நம்ம சங்கடத்தை ஒப்படைச்சிட்டு தாராளமாக நீங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணுங்க, நான் உங்கள் பின்னாடி நிற்கிறேன்னு நான் சொல்லியிருப்பேன். இன்ன வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் வந்து நம்ம சமுதாயத்தில் பார்க்கல. அதனால தான் இன்னமும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மருத்துவ தொழிலையும் பண்ணிக்கிட்டு ஒரு உயிர் உயிர் காக்கும் மருத்துவ தொழிலில் இருந்துக்கிட்டு எந்த நேரம் வேணாலும் திடீர்னு என்னை ஃபோன் பண்ணி அறுவை சிகிச்சை கூப்பிட்டாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் நான் அங்கே போய் நிற்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நான் வந்து நம்ம சமுதாயத்துக்கான சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன மருத்துவ முகாம்கள் என்னால் என்ன முடியுதோ, ஆரம்பத்தில் நானும் என் கை காசை போட்டு செலவு பண்ணேன். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி செலவு பண்ணுறது தேவையில்லை. ஒரு நபர் கை காசை போட்டு செலவு பண்ணி இந்த சமுதாயத்தை தூக்கி நிறுத்த முடியாது. ஊர் கூடினா மட்டும்தான் தேரை இழுக்க முடியும். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சமுதாயத்தை இழுத்து கொண்டு போகணும். அப்போ ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் இதில் இருக்கணும். இன்றைக்கும் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம சமுதாயத்தில் வந்து பல லட்சக்கணக்கான பேர் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட அது பல லட்சக்கணக்கான ரூபாய்களாக வரும். அப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும்போது தான் தனி மனித ஆதிக்கம் அங்கே குறையும். அப்போ தான் அந்த சமுதாய யார் வேணாலும் தப்பு செஞ்சால் கேள்வி கேட்கலாங்கிற ஒரு நிலை வரணும். இன்றைக்கும் அந்த தலைவர்களை நிறைய பேர் குருட்டாம்பாக்கில் நம்பிக்கிட்டு பின்னாடி தான் போகிறாங்களே தவிர நீங்கள் இப்படி செய்கிறது தப்புன்னு ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இந்த சங்கத்தில் போகும்போது இன்றைக்கும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். கடைசியாக கண்ணப்பர் குரு பூஜை விழா கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக கவுண்டரையா நடத்தினார். நானும் அந்த விழாவை ஐயா பேரில் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் போய் அதை ஒவ்வொரு வருஷமும் நான் நடத்திக்கிட்டு வர்றேன்.
நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகும்போது அந்த இடத்துக்கு போய் வந்து குடைச்சலை கொடுக்குற மாதிரி அந்த கவுன் குரு பூஜை விழாலையும் வந்து நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. நான் சொன்னேன், ரெண்டு பேரும் பண்ணக்கூடாதுங்க, நம்ம சமுதாயத்தில் யாராவது ஒருத்தர் பண்ணாதான் அது நல்லாயிருக்கும். அதனால் ஒன்று நான் பண்ணுறேன், இல்லை நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னப்போ இல்லை இல்லை நாங்கள் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்போ நான் விட்டு கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். நான் இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போக மாட்டாங்க. பொறுமை, பொறுமையாக இருந்தால் நமக்கு எல்லாமே வருங்கிறது தான் என்னோட கான்செப்ட். அதனால் இன்றைக்கும் நான் கடந்த கண்ணப்பர் குரு பூஜை விழாவை நான் விட்டு கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். ஏன்னா ரெண்டு பேர் போய் நின்றுக்கிட்டு நமக்குள்ளேயே போட்டி இருக்குது, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு அந்த இடத்துல வந்து ஒரு பொது இடம், நம்ம சமுதாய மக்கள் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல போய் நம்ம சண்டை போட்டு நின்னோம்னா நல்லா இருக்காது. ஏன்னா எனக்கு அவங்க வந்து சரியாக நடத்துவாங்கங்கிற அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த குரு பூஜை விழாவை அந்த சங்கத்திலேருந்து நடத்துகிற ஒரு குறிப்பிட்ட நபர் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இதே கண்ணப்பர் குரு பூஜை விழாவை நான் வந்து ஒப்படைக்கும் போது காசு வசூல் பண்ணி எல்லா இடத்துலையும் வசூல் பண்ணி அந்த காசுக்கு சரியாக கணக்கு கொடுக்க முடியலன்னு சொல்லி நானே அவரை வெளியில் அனுப்பிட்டேன். ஏன்னா பண விஷயத்தில் கரெக்டாக இல்லைன்னா அவங்க எந்த விஷயத்துலையும் கரெக்டாக இருக்க மாட்டாங்கங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அதனால் அவரை நான் வெளியில் அனுப்பிட்டேன். இன்றைக்கி அந்த சங்கத்தில் அவர் இருந்து தான் அந்த விழாவை ந நடத்துகிறேங்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு காசு வசூல் பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு ஏமாற்றிருப்பார், எந்த அளவுக்கு இந்த காசு வசூல் பண்ணுறது முக்கியம்னு நினச்சிக்கிட்டு திருப்பி அந்த கண்ணப்பர் கு குரு பூஜை விழாவை விடாமல் வந்து என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓகே, நான் அதை பற்றி கொஞ்சம் கூட யாரோ ஒருத்தர் நடத்தணும், நல்லபடியாக நடத்தணுங்கிறதான். சரி, நான் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். என்றைக்கு இருந்தாலும் ஒரு தவறு நடந்துச்சுன்னா அது இந்த உலகத்துக்கு தெரியும். அன்னைக்கு தெரியும் போது நம்ம பேசலான்னு தான் நான் அமைதியாக இருந்தேன். ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். நம்ம போகிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தடங்கல் பண்ணி நாங்கள் தான் பண்ணுவோம், நாங்கள் தான் பெரிய ஆள், நாங்கள் தான் எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரி மைண்ட் செட்டு தான் இருக்கே தவிர, ஒரு விஷயம் நல்லா நடந்துட்டுருக்குன்னா தைரியமாக தாராளமாக பண்ணுங்கள், நாங்களும் உங்கள் கூட வந்து நிற்கிறோம், நீங்கள் பண்ணுங்கள், நாங்கள் கூட வந்து நிற்கிறோன்னு சொல்கிற அந்த மனநிலை இப்போ இருக்கிற தலைவர்கள் யாரிடமும் கிடையாது. மயிர்கூச்செறியும் அளவுக்கு பேசி, அதாவது எல்லாத்துக்கும் அப்படியே ஜில் ஜில்லுக்கிற மாதிரி பேசி, ஏய் நான் அவன்டா, நான் தான் நான் தான் இவன்டா, இவன் நம்ம நீங்கள்லாம் வந்து வெட்டுவ கவுண்டான், நீங்கள்லாம் ஆண்ட பரம்பரைடா, நீங்கள்லாம் அதுடா இதுடான்னு சொல்லி நம்ம இளைஞர்களை தூண்டி விட்டு இன்றைக்கும் அவங்கள தவறாக வழி நடத்தி கொண்டு போய் எது நல்லது எது கெட்டதுன்னு கூட தெரியாமல் முழுக்க முழுக்க தன்னை முன்னிலர்த்தி முன்னிலைப்படுத்தி தங்கிட்ட இருக்கிற மணி, அதாவது தங்கிட்ட இருக்கிற பிளாக் மணி எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இறைக்க முடியுமோ இறைச்சி இன்றைக்கி சமூக சங்க சங்கத்தை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கையில் தான் இன்றைக்கி நம்ம சமுதாய சங்கங்கள் சிக்கி தவிச்சிட்ருக்குங்கிறது தான் என்னோட கருத்து. அதை தான் இன்றைக்கி நான் மனம் திறந்து உங்ககிட்ட பேசுகிறேன். எனக்கு அப்படிப்பட்டு அப்படி சங்கம் நடத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஊருக்கு ஒரு இளைஞர் வாங்க, ஒரே ஒரு இளைஞர் நமக்கு நம்ம ஊர்கள் நம்ம நம்ம சமுதாய மக்கள் வாழ்கிற ஊர் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது.
விவேகானந்தர் சொல்கிற மாதிரி நூறு இளைஞர்களை கொடுங்க, இந்த நாட்டையும் சமுதாயத்தையும் நான் மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி என் கூட ஒரு ஊருக்கு ஒரு இளைஞர் நீங்கள் வாங்க, நூறு சதவீதம் நம்ம சமுதாயம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையணுமோ, எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போகணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் வழி நடத்துகிறேன் அப்படிங்கிறது தான் என்னோட இன்னைக்கு என்னோட கருத்து. நீங்கள் தேர்ந்தெடுத்து போகிற தலைவர், முன்னாடி போகிற தலைவர் சரியான ஆளான்னு பார்த்து நீங்கள் முன்னாடி போங்க, அவர் பின்னாடி போங்க. இல்லைன்னா அவங்க செய்கிறது எல்லாமே சரிங்கிற மாதிரி ஆகிடும். அது நம்ம சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக ஆகிடும். அதனால் தவறு நடந்துச்சுன்னா அந்த தவ நானும் இன்றைக்கி ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னா நீங்கள் தாராளமாக என்னை நீங்கள் கேளுங்க, என்னை தட்டி கேளுங்க. டாக்டர் நீங்கள் இதை பண்ணுனீங்க, இதை தப்புன்னு சொல்லுங்கள், நான் அதை ஒத்துக்கிறேன். என்றைக்குமே வந்து நான் செய்கிறதான் கரெ சரின்னு நான் சொல்கிறது சொல்ல மாட்டேன். எங்கிட்டையும் தவறு இருந்தால் நீங்கள் அதை சுட்டி காட்டுங்க, அதை நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். இன்றைக்கும் யாரையும் குறை சொல்லணுங்கிற இதுக்காக இந்த பதிவை போடலை. நீங்கள் கேட்டதுக்கான பதில் ஒரு குறை சொல்கிற மாதிரி வருது. அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. அதனால் அதனால தான் எல்லா சங்கங்களும் இன்றைக்கும் நம்ம சேர்ந்து ஒன்றா செயல்பட முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு விதமான கருத்தா கருத்தோட்டங்களை வச்சுருக்கிறாங்க. ஒருத்தர் அரசியலை நோக்கி மட்டும்தான் போகிறாங்க, ஒருத்தர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு மட்டும்தான் போகிறாங்க, ஒருத்தர் யாருமே முன்னிலைப்படுத்தக்கூடாது, நாம தான் முன்னாடி இருக்கணும், ச தேர்தலுக்கு முன்னாடி வெள்ளையும் சொல்லையுமே போய் நம்ம வந்து எல்லா கட்சிக்காரங்க கால்லையும் விழுந்து சீட்டு வாங்கணுங்கிறத நோக்கி போகிறாங்க. எனக்கு அது ஆசை இல்லை. அதனால் என்னோடய வழி தனி வழி தான். கண்டிப்பாக இளைஞர்கள் என் கூட வந்தால் நான் நல்லபடியாக வழி நடத்தி அவங்கள வந்து ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலுக்கு உட்படுத்துவேன். இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பேசுவோம். இதில் நான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலை. தலையூர் பெரியநாயகி அம்மன் கோயிலை பற்றி இன்னும் நான் பேசலை. இதை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு பதிவு இல்லை, பல பதிவுகள் தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ விஷயங்களை நான் உள்ளே போய் பார்த்தேன். அதை பற்றியும் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவேன். நம்ம கோயில் சீக்கிரமாக கட்டி முடிக்கப்படும். கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோடு காத்துருங்க. நன்றி, வணக்கம்.